நிறைய திருக்குறள் விழிப்புணர்வு பாடல்களை எழுதி பாடியுள்ள இந்த Kural Thatha இன்று உங்கள் எல்லாருக்குமான ஒரு பிறந்தநாள் வாழ்த்து பாடல் ஒன்று எழுதியிருக்கேன். அதை கேட்குறீங்களா? வாழ்க வாழ்க நீ வாழ்க, உயர்ந்த புகழை பெற்றி நீ வாழ்க. வாழ்க வாழ்க நீ வாழ்க, உயர்ந்த புகழை பெற்றி நீ வாழ்க. இந்த உலகம் உன்னை போற்றிடவே, உன்னை பெற்றவர் உள்ளம் மகிழ்ந்திடவே. வாழ்க வாழ்க நீ வாழ்க, உயர்ந்த புகழை பெற்றி நீ வாழ்க. கடவுளை என்றும் வணங்கி நின்று திருக்குறளை தினமும் படித்து வந்து, கடவுளை என்றும் வணங்கி நின்று திருக்குறளை தினமும் படித்து வந்து, நாளும் நேர்வழி நீ நடந்து, நாளும் நேர்வழி நீ நடந்து, நன்மையை என்றும் செய்து வந்து. வாழ்க வாழ்க நீ வாழ்க, உயர்ந்த புகழை பெற்று நீ வாழ்க. எதையும் நாளைக்கு செய்வேன் என்காதே, நல்ல செயலை தள்ளி போடாதே. எதையும் நாளைக்கு செய்வேன் என்காதே, நல்ல செயலை தள்ளி போடாதே. எந்த நிலையிலும் சோர்வு கொள்ளாதே, எந்த நிலையிலும் சோர்வு கொள்ளாதே, நீ என்னாலும் உழைக்கவும் தயங்காதே. வாழ்க வாழ்க நீ வாழ்க, உயர்ந்த புகழை பெற்று நீ வாழ்க. நல்லோரை நட்பாய் கொண்டு விடு, தீயோரை கண்டால் விலகிவிடு. நல்லோரை நட்பாய் கொண்டு விடு, தீயோரை கண்டால் விலகிவிடு. முதியோர் சொல்லை கேட்டு நடந்தால், முதியோர் சொல்லை கேட்டு நடந்தால், நன்மைகள் அனைத்தும் நடந்திடும் உனக்கு. வாழ்க வாழ்க நீ வாழ்க, உயர்ந்த புகழை பெற்று நீ வாழ்க.
பொறுமையை எப்போதும் கடைபிடித்து கடமையை என்றும் செய்து வந்தால், பொறுமையை எப்போதும் கடைபிடித்து கடமையை என்றும் செய்து வந்தால், நீ நினைத்ததெல்லாம் நடந்து வரும், நீ நினைத்ததெல்லாம் நடந்து வரும், வெற்றி உன்னை தொடர்ந்து வரும். வாழ்க வாழ்க நீ வாழ்க, உயர்ந்த புகழை பெற்று நீ வாழ்க. படித்து அறிவை வளர்த்து விடு, அந்த வானம் முட்ட உயர்ந்து விடு. படித்து அறிவை வளர்த்து விடு, அந்த வானம் முட்ட உயர்ந்து விடு. நீ நட்சத்திரமாய் மின்னிடவே, நீ நட்சத்திரமாய் மின்னிடவே, உனக்கு குறள் தாத்தாவின் பிறந்த நாள் வாழ்த்து. வாழ்க வாழ்க நீ வாழ்க, உயர்ந்த புகழை பெற்று நீ வாழ்க. இந்த உலகம் உன்னை போற்றிடவே, உன்னை பெற்றவர் உள்ளம் மகிழ்ந்திடவே. வாழ்க வாழ்க நீ வாழ்க, உயர்ந்த புகழை பெற்று நீ வாழ்க.